பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, அப்பனே முருகா போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது? இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவச ஆண்டு ஆடி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கு மாத சிவராத்திரிங்க. இன்றைக்கி இன்றைக்கி சதுர்த்தி திதி. இன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைக்கி சித்த யோகம் அறுபது நாளைக்கும் இருக்கிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. ராசிநாதன் தன்னுடைய இன்னொரு வீடான பத்தாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பது மட்டுமல்ல, குருவோடு இணைஞ்சிருக்கிறார். பதினொன்றுக்குடையவன் பத்தில் இருக்கார் சந்திரன். சூப்பருங்க. இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ராசியை சனி பார்க்குறதால கொஞ்சம் ஏழு சனி இருக்கிறதால டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி சாதகமான ஒரு நாள். எதையும் வெற்றி பெ எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதத்தை இப்போ பார்ப்பீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கிறதால எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தேடி வரும். தொழில் ரீதியாக நீங்கள் யாராவது இன்டர்வியூ அட்டன் பண்ண உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு உத்தியோகம் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறவங்கன்னு நினைக்கிறவங்க தொழில் ஆரம்பிக்கலாம். தொழில் வளர்ச்சி காணும். இன்றைக்கி வள வழக்கத்துக்கு மாற தொழில் அபிவிருத்தி சிறப்பாக இருக்கும். குருச்சந்திர யோகம் இருப்பதால் வாழ்க்கையில் இன்னைக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நாள், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அரசாங்கத்தால் சில செலவுகள் இருக்கும். அதாவது ஏதாவது நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வாங்குகிறோம் இல்லை மற்ற பட்டா வாங்குகிறோம் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான ஒரு நிகழ்வுகள் இன்றைக்கி சட்டுன்னு நடக்கும். மற்றபடி நல்ல பண வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைக்கி எதை தொட்டாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நாள். பழைய நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். அவங்க அவங்களுடைய உ உதவிங்கிறது பெரிய ஞாலத்தின் மானப்பெரியதுன்ற மாதிரி உங்களுக்கு கா கா காலத்தால் செய்த நன்றி ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். கலைத்துறை அன்பர்களுக்கு பிரகாசம் மிகுந்த நாள் என்று சொல்லலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.